செவ்வாய் கிரகத்தில் ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக ஒரு டீம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்துக்கு போகிறாங்க. அங்கே ஆராய்ச்சிகள் பண்ணிக்க இருக்கும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு புயல் ஒன்று வீச ஆரம்பிக்குது. இதனால எல்லா டீமும் நம்ம இங்கேருந்து சீக்கிரமாக போயாகணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக அங்கேருந்து போகிறதுக்காக ராக்கெட்டில் எல்லாருமே போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏற்பட்ட அந்த மணல் புயல்னால ஒரு ஆண்டனா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ மேலே அடிக்குது. இதனால நம்ம ஹீரோ அந்த இடத்துல கீழே விழுந்துடுறாரு. அதுக்கப்புறம் மற்ற டீம் நம்ம ஹீரோவை கனெக்ட் பண்ண பார்க்குறாங்க. ஆனால் நம்ம ஹீரோ ஆண்டனா அடிப்படனால இறந்துட்டான்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே வேக வேகமாக கிளம்பி அங்கேருந்து போயிடுறாங்க. இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு காட்டுறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ இருக்காரு. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா உயிரோட தான் இருக்காரு. உயிரோட இருக்க நம்ம ஹீரோ எப்படியோ அங்கேருந்து எந்திரிச்சு அவரோட கேம்புக்குள்ளே போகிறாரு. அப்படி போனதுக்கப்புறமா அவருக்கு அடிபட்டு இருக்க அந்த காயத்தில் அவருக்கு அவரே ஆப்ரேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆப்ரேஷன்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம ஹீரோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பித்து பிடிச்ச மாதிரி அங்கே இங்கேயுமா போக ஆரம்பிக்கிறாரு. இப்படியே 2-3 நாள் ஆகுது. 2-3 நாள் ஆனதுக்கப்புறமா நம்ம ஹீரோக்கு ஒரு ஐடியா வருது. அதாவது இப்போ போனாங்க பார்த்தீங்களா டீம், அவங்க இன்னும் 4 வருஷம் கழிச்சு மறுபடியுமே மார்ஸுக்கு இன்னொரு மிஷினுக்காக வருவாங்க. அது வரைக்கும் நம்ம உயிரோட இருந்துட்டோம்னா எப்படியாவது இங்கேருந்து தப்பிச்சிடலாம்னு சொல்லி நம்ம ஹீரோ சூப்பராக ஒரு பிளான் ஒன்று பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்படியே இந்த பக்கம் பூமியில நாசாவோட மேனேஜர் பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்துக்கு போன டீம்ல நம்ம ஹீரோ இறந்துட்டாருன்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. அப்படியே இந்த பக்கமாக செவ்வாய் கிரகத்துல நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா டாய்லெட்ல இருந்து அந்த கழிவுகள் எல்லாத்தையுமே எடுத்து சாப்பிட இருந்த உருளைக்கிழங்குகளை வச்சு அந்த இடத்துல உருளைக்கிழங்குகளை விவசாயம் பண்ணுவோம்னு சொல்லி முடிவு பண்றாரு. ஆனால் உருளைக்கிழங்குகளை விளை வைக்கிறதுக்கு தண்ணி தேவை இல்லையா? தண்ணிக்காக நம்ம ஹீரோ என்ன பண்றாருன்னு சொல்லி பார்த்தா ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் எரிக்கிற மூலியமா தண்ணி உருவாகும். அந்த பிளானை தான் நம்ம ஹீரோ பண்றாரு. ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் எரிச்சு தண்ணியை உருவாக்க பார்க்குறாரு. அப்போ அந்த இடத்துல ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகி அந்த இடமே எரிஞ்சிருது. இருந்தாலும் நம்ம ஹீரோ முயற்சியை கைவிடாம மறுபடியுமே ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் பாதுகாப்பாக எரிச்சு அதில் தண்ணியை உருவாக்குற முயற்சியுமே கண்டுபிடிச்சிடுறாரு. கடைசியாக பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்குகளை விளை வைக்கிறாரு. கடைசியாக உருளைக்கிழங்கு செடிகளும் பார்த்தீங்கன்னா வளர ஆரம்பிக்குது. அப்படியே இந்த பக்கமாக பூமியில நம்ம ஹீரோ இறந்துட்டாருன்னு சொல்லி அவருக்கு கல்லறை வச்சு கண்ணீர் அஞ்சலி செலுத்திக்கிருக்காங்க. அப்படியே இந்த பக்கமாக மார்ச்ல நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவருக்கு தேவையான உணவு எல்லாத்தையுமே தயார் பண்ணிட்டாரு. இப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவர் தப்பிச்சு போறதுக்காக அந்த 4 வருஷம் வரைக்கும் அவர் காத்திருக்க வேண்டியதாக இருக்கு பார்த்தீங்களா. அதே மாதிரி நம்ம ஹீரோ 4 வருஷம் வரைக்கும் உயிரோட இருந்துட்டாருன்னா நாசாவோட இன்னொரு மிஷின் பார்த்தீங்கன்னா மார்ஸ்ல இன்னும் பல கிலோமீட்டர் தள்ளி இருக்க ஒரு இடத்துல வந்து தான் லேண்ட் ஆகுவாங்க. இதனால நம்ம ஹீரோ அவங்க லேண்ட் ஆகுற அந்த இடத்துல இருந்தால் மட்டும்தான் அவர் இங்கிருந்து தப்பிச்சு போக முடியும். அதனால நம்ம ஹீரோ அந்த இடத்த நம்ம போய் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருக்க அந்த வண்டி எடுத்துட்டு போக ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அந்த வண்டி எடுத்துட்டு அவர் அங்கே மட்டும் போகணும்னா 60 நாள் போக வேண்டியதாக இருக்கும். அது வரைக்கும் அந்த வண்டியில பேட்டரி சார்ஜ் இருக்காதுன்னு. அதனால நம்ம ஹீரோ அங்கே இருக்க எல்லா பேட்டரியுமே அந்த வண்டியில செட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த வண்டியை எடுத்துட்டு போக ஆரம்பிக்கிறாரு. இப்படியே பார்த்தீங்கன்னா ராத்திரி நேரம் அந்த இடத்துல போகும்போது பயங்கரமாக குளிர ஆரம்பிக்குது. இதனால நம்ம ஹீரோ இதுக்கு நம்ம வேற ஏதாவது வழி பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு புத்திசாலித்தனமான ஒரு ஐடியா பண்றாரு. அதாவது நாசா செவ்வாய் கிரகத்துல வந்து தரை இறங்குனதுக்கு அப்புறமா பவர் ஜென்ரேட் பண்றதுக்காக ஒரு புளூட்டோனியம் கோரை மண்ணுக்கடியில புதைச்சி வைப்பாங்க. அந்த புளூட்டோனியம் கோரில் பார்த்தீங்கன்னா அதிக அளவிலான வெப்பம் கிடைக்கும். உடனே நம்ம ஹீரோ அந்த புளூட்டோனியம் கோர் எடுத்து அதில் வெப்பம் வரக்கூடிய மாதிரி சுற்றிலும் நிறைய அலுமினிய கோர்களை ஃபிட் பண்ணதுக்கப்புறமா அதை எடுத்து நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வண்டிக்கு பின்னாடி வைக்கிறாரு. எப்படியோ பார்த்தீங்கன்னா ராத்திரி நேரம் பயணிக்கிறதுக்கு குளிர் இல்லாமல் வெப்பம் தரக்கூடிய ஒன்றையும் ஹீரோ கண்டுபிடிச்சிடுறாரு. இப்படி இந்த பக்கமா பூமியில நாசா பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ இறந்துட்டாருங்கிறத உறுதி பண்றதுக்காக நம்ம ஹீரோ இறந்து போன அந்த உடல் கிடைக்குதான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருக்க அந்த போட்டோவை செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி செக் பண்ணா அங்க இருக்க அந்த சோலார் பேனலும் ஆண்டனாவும் பார்த்தீங்கன்னா இடம் மாறி போய் கிடக்கு. இதை பார்த்தோன்னா அவங்க நம்ம ஹீரோ உயிரோட தான் இருக்காருங்கிறது அவங்களுக்கு தெரிய வருது. அதுக்கப்புறமா அந்த விஷயத்தை போயிட்டு நாசாவோட மேனேஜர்கிட்ட சொல்றாங்க. இதை கேட்டோன்னு அவரு ஆடி போயிடுறாரு. அதுக்கப்புறமா மற்றவங்க எல்லாம் சொல்றாங்க நம்ம ஹீரோவோட டீமுக்கு தெரியக்கூடாதுன்னு ஒரு திட்டத்தை போடுறாங்க. அப்படியே இந்த பக்கம் மார்ஸ்ல நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு செடிகள்ல இருந்து உருளைக்கிழங்குல அறுவடை பண்ணிக்கு இருக்காரு. அதை பார்த்து நம்ம ஹீரோ ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. எப்படியும் நம்ம ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா உணவுக்கு சாப்பிட்றதுக்காக நிறைய உருளைக்கிழங்குகள் கிடைச்சிருச்சு. அப்படி இந்த பக்கமா பூமியில காட்டுறாங்க. பூமியில நாசாவோட மேனேஜர் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு சாப்பிட்றதுக்காக மார்ஸுக்கு உணவு பொதிகளை ராக்கெட்ல அனுப்ப போறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இப்படி இந்த பக்கமா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவர் போக வேண்டிய பாதை பக்கம் போகாம வேறொரு பக்கமா போக ஆரம்பிக்கிறாரு. இதை கீழே இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த இவங்க நம்ம ஹீரோ ஏன் இந்த பக்கமா போகாம இந்த பக்கமா போறான்னு சொல்லி அவங்க குழம்பி போய் இருக்காங்க. அப்பதான் அந்த அசிஸ்டன்ட்டுக்கு ஒன்று புரியுது. இதுக்கு முன்னாடி மார்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கேமரா ஒன்று ஒரு இடத்துல இருந்திருக்கும். அந்த கேமரா மூலியமா மார்ஸ்ல இருந்து பூமிக்கு போட்டோவை அனுப்ப முடியும். இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த அசிஸ்டன்ட் நான் நினைக்கிறது மட்டும் உண்மையா இருந்தா அதுவா தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பயன்படுத்தின அந்த கேமராஸ் எல்லாத்தையுமே கொண்டு வர சொல்லி ஏற்பாடு பண்றாரு. இப்படி இந்த பக்கம் மார்ஸ்ல நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா உண்மையிலே அந்த கேமரா இருக்க இடத்துக்கு தான் போறாரு. அப்படி போனவர் அந்த கேமரா மட்டும் வேலை செஞ்சால் அது அவரோட லக்குன்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி நம்ம ஹீரோ மண்ணுக்கடையில இருந்து அந்த கேமராவை தோண்டி எடுக்கிறாரு. அதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷன்ல தான் இருக்கு. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ கேமராஸ் எல்லாத்தையுமே செட் பண்ணி வச்சுட்டு ஒரு போட்டோவை அப்லோட் பண்ணிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா எஸ்ஸா நோவான்னு சொல்ற மாதிரி அந்த கேமராவை அந்த பக்கமாக வச்சிருக்காரு. அவங்க எஸ் சொன்னா இந்த பக்கமாக வரும், நோ சொன்னா அந்த பக்கமாக வரும். அது மூலியமா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் பண்ண முடியுமான்னு சொல்லி பார்க்குறாரு. இப்படியே பூமியில பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பண்ற செட்டப் எல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ கேட்குற கேள்விக்கு கேமராவை அந்த பக்கமாக திருப்பி ஆன்சர் சொல்றாங்க. எப்படியோ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பூமியில இருக்கவங்க கூட கம்யூனிகேஷன் பண்றதை கண்டுபிடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஒவ்வொரு கேள்வியா அவங்களுக்கு கேட்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இப்படி எப்படி தான் கேள்வி ஒவ்வொன்றா கேட்டுக்கு இருக்குது, நம்ம வேகமா கம்யூனிகேஷன் பண்ணக்கூடிய மாதிரி ஏதாவது ஒன்று செய்யணுமேனு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவரோட கேம்புக்கு வந்துடுறாரு. அப்படி வந்ததுக்கப்புறமா பூமியில இருக்கவங்க கூட கம்யூனிகேஷன் பண்றதுக்காக இதுக்கு முன்னாடி நாசால இருந்த அந்த கோடிங் எல்லாத்தையுமே மாற்றி அமைச்சு அதுல லெட்டர்ஸை டைப் பண்றாரு. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா மார்ஸ்ல இருந்து நாசாக்கு ஒரு மெசேஜ் அனுப்புறாரு. இதை பார்த்தீங்கன்னா நாசால இருந்து அவங்க படிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க சொல்றாங்க, நாங்க உங்களுக்கு சாப்பாடை ராக்கெட்ல அனுப்புறோம்னு சொல்லி ஒரு மெசேஜ் டைப் பண்றாங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோ ரொம்பவே சந்தோஷப்படுறாரு.
அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ மெசேஜ் பண்றாரு, நான் மார்ஸ்ல மாட்டிக்கிருக்க விஷயம் என்னோட டீமுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜை அனுப்புறாரு. இதை பார்த்தோன்னே இவங்க எல்லாருமே தயங்குறாங்க. அதாவது என்னன்னு சொல்லி பார்த்தா இவங்க டீமுக்கு ஒண்ணுமே சொல்லலை. இதனால இவங்க சொல்றாங்க, நாங்க ஒண்ணுமே உங்களோட டீமுக்கு சொல்லலைன்னு. இதை கேட்டோன்னே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா கடுப்பாகி கண்ணா பின்னான்னு கெட்ட வார்த்தையில அவங்கள திட்ட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா மற்றவங்க எல்லாருமே இந்த விஷயத்த நம்ம ஹீரோவோட டீமுக்கு சொல்லி தான் ஆகணும்னு சொல்லிட்டு மேனேஜரும் முடிவு பண்ணி இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட டீமுக்கு சொல்றாங்க. இதை கேள்விப்பட்டோன்னா அவங்க நம்ம ஹீரோ ஒண்ணுமே உயிரோட இருக்கான்னு சொல்லி விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு குற்ற உணர்ச்சியா இருக்கு. அதாவது உயிரோட ஒருத்தனை விட்டுட்டு இவங்க மட்டும் தப்பிச்சு பூமிக்கு வரணும்னு நினைக்கும் போது அவங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. இதனால அவங்க என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம ஹீரோவை நம்ம காப்பாத்தே ஆகணும்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அப்படி இந்த பக்கம் நாசா பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதாவது நம்ம ஹீரோக்காக உணவை ஒரு ராக்கெட் மூலயமா அனுப்புறேன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த ராக்கெட்டை இப்போ வந்துருக்க நம்ம ஹீரோவோட டீம் ராக்கெட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ராக்கெட்டுக்கு கொடுத்தா தேவையான எரிபொருள் உணவு எல்லாத்தையுமே பிக்கப் பண்ணிட்டு அந்த ராக்கெட் மூலயமா அவங்க போயிட்டு நம்ம ஹீரோவை பிக்கப் பண்ணிட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த திட்டத்தை செயற்படுத்தவும் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவுக்கு ஒரு மெசேஜ் பண்றாங்க, உங்களை காப்பாத்துறதுக்காக உங்க டீம் வந்துகிட்டே இருக்கு, நீங்க பண்ண வேண்டிய முக்கியமான வேலை மார்ஸ்ல ஒரு பழைய ராக்கெட் இருக்கு, அந்த ராக்கெட்ல இருக்க தேவையில்லாத பார்ட்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிருங்க, ஏன்னா அது ரொம்பவே பழைய ராக்கெட், அது பறக்குமாங்கிறதே சந்தேகம் தான், அந்த ராக்கெட் மூலியமா பயணிச்சு உங்களோட டீம் கிட்ட நீங்க போயிருங்கன்னு சொல்றாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஆகுது. அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இனிமே இந்த கொடிய வாழ்க்கை எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா அவர் அந்த ராக்கெட் இருக்க இடத்துக்கு போறாரு. அப்படி போனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த பழைய ராக்கெட்ல தேவையில்லாத பார்ட்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்றாரு. அதை ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த ராக்கெட் எடுத்துட்டு போக ஆரம்பிக்கிறாரு. இப்படி இந்த பக்கம் நம்ம ஹீரோவோட டீம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பிக்கப் பண்றதுக்காக வந்துகிட்டே இருக்காங்க. கடைசியா நம்ம ஹீரோவும் அவரோட டீமு கிட்ட போயிடுறாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் நெருங்கி வராங்க. ஆனால் ரொம்ப தூரம் நம்ம ஹீரோவால போக முடியல. ஏன்னு சொல்லி பார்த்தா வெலாசிட்டி ப்ராப்ளம்னால நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போய்க்கிருக்காரு. இதை பார்த்தோன்னு நம்ம ஹீரோவோட டீம் இறந்துட்டான்னு சொல்லி நினைச்சவே மறுபடியுமே உயிரோட வந்து அவனை நம்மளால காப்பாற்ற முடியலன்னு சொல்லி ரொம்பவே கவலைப்படுறாங்க. அப்ப அந்த மேடம் சொல்றாங்க, நம்ம ஏன் வெலாசிட்டி ப்ராப்ளத்தை தவிர்க்கிறதுக்காக ஒரு எரிவண்டியை வெடிக்க வைக்கக்கூடாது, அது வெடிக்கிறதுனால ஏற்படுற அந்த உந்து விசை மூலியமா நம்ம அவங்ககிட்ட போக முடியும்னு சொல்றாங்க. அப்படியே இந்த பக்கமா நம்ம ஹீரோ சொல்றாரு, நீங்க பயப்படாதீங்க, என்னோட கிளவுஸை கிழிச்சு அதுல இருந்து வர ஏர் மூலியமா அயன்மேன் மாதிரி உங்ககிட்ட வாரேன்னு சொல்றான். இதை கேட்டோன்னே இவங்க நீ காமெடி பண்றியான்னு சொல்லி சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க சொன்ன மாதிரி அந்த சிலிண்டரை வெடிக்க வச்சு அந்த உந்து விசை மூலியமா நம்ம ஹீரோ கிட்ட வராங்க. என்னதான் நம்ம ஹீரோ கிட்ட கொஞ்சம் வந்தாலும் நம்ம ஹீரோ அவங்களை தள்ளி போய்கிட்டே இருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம ஹீரோ இதுக்கு மேல பொறுமையா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கிளவுஸை கிழிக்கிறான். அப்படி கிழிக்கிற மூலியமா அதுல இருந்து வர ஏர் மூலியமா அயன்மேன் மாதிரி பறந்து அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அவனோட டீம் கிட்ட வந்துடுறான். கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவையும் காப்பாற்றிடுறாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா சில மாதங்கள் கழிச்சு காட்டுறாங்க. அந்த நாசாவோட டீம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட குடும்பத்தை சந்திக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இப்படியே அந்த கதை எல்லாத்தையுமே ஒரு ப்ரொஃபஸர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. யாருன்னு சொல்லி பார்த்தா நம்ம ஹீரோ. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா மார்ஸ்ல எப்படியெல்லாம் அவர் இருந்தாருங்கிற கதையை அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே சொல்லியிருக்காரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Good bye.